நாகரிகம் பெருகிறப்ப இந்த வாஸ்துவும் பெருகி என்ன மாதிரி இந்த பஞ்ச அங்கத்தை நம்ம நிவாசத்துக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஆரோக்கியம் இருக்கும், பாதுகாப்பு இருக்கும். வெளிப்புறம் இருக்கக்கூடிய வாஸ்து தான் உள்புறத்தை ஆட்டி வைக்குது. என்னதான் நீங்கள் உள்புறம் நல்லா வச்சுட்டாலும் வெளிப்புறத்தில் இருக்கிற வாஸ்து உங்களை கண்ட்ரோல் பண்ணுது. அந்த அடிப்படை விதிகளை கரெக்டாக அமைச்சிட்டோம்னா, ஒரு ஆறு அடிப்படை விதிகள் இருக்குது, அந்த விதிகள் படி அமைச்சிட்டோம்னா அதில் ஒன்றும் பெரிய குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. தெற்கு மட்டும்தான் நீங்கள் சொல்கிற இந்த காம்ப்ளிகேஷன் வரும். ஆனால் அதை சரியாக அமைச்சிட்டாங்கன்னா அந்த மாதிரி பொருளை அள்ளித்தரக்கூடிய ஒரு வாஸ்து நீங்கள் பார்க்க முடியாது.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வாஸ்து ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பேசலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு அம்பா வாஸ்து தீனகுமார் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
சார், வாஸ்து ரீதியாக நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துட்டு வரீங்க. உங்களோட வீடியோஸ் எல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஸோ வாஸ்து ரீதியாக இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வுகள் நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் இன்னைக்கு வாஸ்து ரீதியாக நம்ம சேனலில் நிறைய பேசலாம் சார். ஜோதிடத்தில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம குடும்பத்திலேயோ இல்லை நம்ம வாழ்க்கையிலையோ ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஜோதிடத்தில் தீர்வு காண முடியும் இல்லைங்களா? நம்ம ஜாதகத்தை வச்சு அதை தீர்வு காண முடியும். இப்போ நம்ம வீட்டிலேயே ஒரு பிரச்சனை இருக்குது, வாஸ்து ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் சொல்லுவீங்க? இப்போ ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் என்ன மாதிரியான தொடர்பு இருக்குது? ஸோ இது ரெண்டுல வந்து முக்கியத்துவம் நம்ம எதுக்கு கொடுக்கணும்? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஒரு கொஸ்டின் ரொம்ப சிம்பிளாக கேட்டுட்டீங்க, பட் இது வந்து ஒரு பெரிய விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கண்ணில் எந்த கண்ணு நல்ல கண்ணு அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ ஜோதிடம் அப்படிங்கிறது வேதத்தின் நேத்திரம், கண்கள். அதில் வாஸ்து அப்படிங்கிறது ஒரு உபவேதம்னே சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் அப்ளிகேஷனுக்கு அஃப்கோர்ஸ் it's correlated. பல இடங்களில் சந்திக்கக்கூடிய விஷயங்கிறனால இது பெருசாக அது பெருசாக இல்லை, ரெண்டுமே பெருசு தான். அதில் எந்த அக்கேஷனுக்கு எதை பார்க்கணும் அப்படிங்கிறது. ஒரு புதிய ஜனனம், ஒரு குழந்தை ஜனனம் ஆயிடுச்சு, அது புண்ணிய ஜனனம். அதை அதை புண்ணியோஜனம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அந்த நாள்கள் குறிக்கிறதுக்கு அப்போ அந்த பஞ்ச அங்கங்கள் எது, பஞ்சாங்கத்தை எடுத்து குறிக்கிறோம். அந்த மாதிரி வாழ்க்கையில் ஒவ்வொரு மொமெண்ட்லையும் ஜோதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜோதிஷம் கட்டாயம் பார்க்கணும். எப்போ வாஸ்து உள்ளே எமர்ஜ் ஆகுது அப்படின்னா, ரோட்டி கப்படா அவர் மக்கான், ஒரு அடிப்படை தேவை. நம்ம சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, வானத்தை மறைக்க உடுத்துறதுக்கு ஒரு ஆடை, மக்கான் நம்ம சுரக்ஷதா சுப்ரதா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பாதுகாப்பாகவும் நல்ல ஆரோக்கியத்தோட சுத்தமாகவும் வாழ்கிறதுக்கு ஒரு சின்ன வீடு தேவைப்படுது. அந்த இடத்துல தான் வாஸ்து பிறக்கிறது. இப்போ வாஸ்து எப்படி ஆரம்பித்தது அப்படின்னு பார்த்தா, இந்த பிரிமிட்டிவ் மேன், கற்கால மனிதன் நாடோடியாக தெரிஞ்சப்ப பெண்களுக்காக தான் அவன் வந்து நதிக்கரை ஓரத்தில், ஏன்னா நீரின்றி அமையாத உலகு, அந்த நீர் இருக்கிற இடத்துல உட்கார்ந்தான். அப்புறம் விவசாயம் பழகுனா அப்போ நாகரிகம் பெருகிக்கிட்டே வந்தது. நாகரிகம் பெருகிறப்ப இந்த வாஸ்துவும் பெருகி என்ன மாதிரி இந்த பஞ்ச அங்கத்தை நம்ம நிவாசத்துக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஆரோக்கியம் இருக்கும், பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இன்கார்பரேட் பண்ணி இன்கார்பரேட் பண்ணி வருது. இது ஒரு பக்கம். இது வாஸ்து. இந்த வாஸ்துன்னு எடுக்கிறப்ப அன்னைக்கு கற்கால மனிதனுக்கு கூட்டு போக முடியாது நம்ம. அதே நேரத்தில் கற்கால மனிதனை இங்கே கூட்டு வர முடியாது. இன்றைக்கி ரெண்டே முக்கால் சென்ட்டில் கட்டுறோம்னா அதுக்கு இந்த விதிமுறைகள், அந்த விதிமுறைகள் எப்படி அரைவானோ நம்ம நம்ம பழக்க வழக்கத்தில் பல வீடுகளை பார்த்து, இது தர்க்கத்துக்கு இங்கே இடமே இல்லை, நிறைய டேட்டாஸை என்ட்ரி பண்ணி இந்த வாஸ்துக்குள்ளே வந்திருக்கோம். ரைட். இப்போ இது விஷயம் ஒன்று. இந்த ஆகமம் சொல்கிறாங்களே, மனையடி சாஸ்திரம் சொல்கிறாங்களே, குழி கணக்குன்னு சொல்கிறாங்களே, இப்படி நிறைய பேர் வாங்க. எல்லாமே பாசிபிள் தான். பட் அந்த காலத்தில் தேர் ஓட்டுனாங்க, இந்த காலத்தில் நீங்கள் கார் ஓட்டுறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். காருக்கு வந்துடுறது தான் புத்திசாலித்தனம், ரைட்டுங்களா? இன்னும் பழையதை படுத்து இழுத்துக்கிட்டே இருக்கிறது. இதில் மனையடி சாஸ்திரக்கா ஒரே விஷயத்தில் மூணு, அதே ஒரே கல்லில் மூணு மாங்காய், அது எப்படி? அது மனையடி சாஸ்திரமாக இருக்கணும். நம்பர் ரெண்டு, அது வந்து குழிக்கணக்கு கரெக்டாக போட்டிருக்கணும். அதில் வந்து வாஸ்துவும் கரெக்டாக, இந்த பஞ்ச அங்கம் சொல்கிற அந்த அஞ்சு அங்கங்களும் கரெக்டாக அமைஞ்சிருக்கணும் அப்படின்னு ஒரே கல்லில் மூணு மாங்காய். அப்போ அந்த காலத்தில் என்ன தேவையோ அந்த அளவுக்கு இருபது சென்ட்டு கொடுத்தாங்க. இன்றைக்கி ரெண்டே முக்கால் சென்ட்டில் ஒரு வீடு கட்டுறப்ப ஸோ எது பாசிபிலிட்டிஸோ அதை தான் செய்ய முடியும். எல்லாமே ஒன்று தான். கணக்கு வழக்கு போடுறப்ப கணிதம் ஒன்று தான், அந்த அர்த்தமெட்டிக் is same, அதில் எந்த மாற்று கருத்து இருக்காது. அதனால் வாஸ்துங்கிறது ஒரு பர்டிகுலர் ஏரியா, நம்ம வாழும் இடம், வசிப்பிடம், நமது நிவாசம், மஞ்சில், எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த இதை ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கும் ஒரு இன்பகரமான வாழ்க்கைக்கும் இந்த பஞ்சபூதம், இந்த உடம்புலேயே இருக்கு இல்லையா பஞ்சபூதம், பஞ்சபூதாத்மஜம் மாமேண்டே தேகம் பாவன சேத்திரமாய் மாறேனும். அந்த அந்த கட்டடம் முதல்ல அது கட்டடமாக இருக்குது. அதில் என்னென்ன இருக்குது? செவ்வாய்ங்கிற சிமெண்ட்டு கெமிக்கல் இருக்குது, செங்கல்ங்கிற செவ்வாய் இருக்கிறது, இரும்பு அப்படிங்கிற சனி பகவான் இருக்கிறது. இந்த நவகிரகங்கள் தாக்கத்தில் ஒரு தொழிலாளியோட உழைப்பு அதில் விழுந்திருக்கு, அந்த ரெக்கார்டு விழுந்திருக்கு. இப்படி இந்த உருவாக்குகிற ஒரு ஹவுஸ் நம்ம போய் வாழ ஆரம்பித்த உடனே அது ஹோம் ஆகுது. அந்த ஹோம் நம்மளோட அந்த பரிச்சயமாகுது இல்லையா, அதோடு நம்ம பழகணும். இது நம்ம வீடு, இங்கே வந்தால் நமக்கு நிம்மதி இருக்குது அப்படின்னு அதில் அந்த பதிவுகள், அந்த ரெக்கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் குடும்பம் ஒரு யூனிவர்சிட்டின்னு சொன்னோம், ஒரு பல்கலைக்கழகம்னு சொல்கிறோம். அப்போ அந்த விஷயம் ஜோதிடம் அப்பப்போ நம்ம பார்க்குறோம். இந்த குழந்தை ஜனிச்சிருக்கு, இது எப்படிலாம் நடக்கும், என்னென்ன வயசில் என்னென்ன நடக்கும், இது இதனால் பாவத்பாவம், அம்மாவுக்கு எப்படி இருக்கும், அப்பாவுக்கு இருக்கும், மாமாவுக்கு எப்படி இருக்கும், அம்மா பெற்ற தாத்தாக்கு எப்படி இருக்கும், பாட்டிக்கு எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்க்கலாம். பாவத்பாவம், இந்த குழந்தை எப்படி போகும், என்ன மாதிரி கல்வி அடிப்படை கல்வியில் போகும், இதோட கர்மம்னு சொல்லக்கூடிய தொழில் பாவம் எப்படி இருக்கும், இவர் கூட ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த ப பையன் இந்த குழந்தை யார், இதோட தாத்தா யார், அதாவது பூர்வபுண்ணியம் என்ன, ஒம்பது அவங்க தகப்பனார் யார் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் கணித்து சொல்லி ஒரு ரெக்கார்டாக ஜாதக புஸ்தகம் கையில் கொடுத்துட்றோம். ரைட்டுங்களா? ஸோ இந்த ரெண்டில் இப்போ கேட்குறேன், எது முக்கியம்?
எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே முக்கியமாக தோணுது.
ஆனால் அக்கேஷன் மாறுது. உங்களுக்கு சுயமாக ஒரு வீடு வாங்குறப்ப வைக்கலாம். சரி, உங்கள் கொஸ்டின் என்ன ஃபர்தராக ஒரு விஷயம் சொல்லலாம். ஒன்றும் இல்லை, டேபிள் பவுன்ஸ்டாக உட்காந்துட்டு நீங்கள் ஒரு ஜாதகத்தை கொடுக்குறீங்க. அப்போ நாலாம் பாவம் தான் வீடு சம்பந்தமான விஷயம் எங்களுக்கு தேவை தானே. பன்னெண்டு பாவத்தையும் சொல்லலாம். அவர் தூக்கம் எப்படி இருக்குன்னு பன்னெண்டாம் பாவத்தை சொல்லலாம். வாங்கி வந்த கர்மாவை ஒம்பது பத்தில் சொல்லிடலாம், தர்ம கர்மத்தை. இந்த மாதிரி இருக்கிறச்ச இவங்களுக்கு என்ன மாதிரி அட்வைஸ், என்ன மாதிரி ச சலகா, என்ன மாதிரி அட்வைஸை கொடுத்து அவங்கள அனுப்பலாம் அப்படிங்கிறது உண்டு. ஏதாவது தவறான விஷயங்கள் இருக்கப்ப அதுக்கு பரிகாரம் அப்படிங்கிறத மன மனப்பூர்வமாக சொல்லி வாழ்த்தி அனுப்பிச்சிடுறது. இது ஒரு ஜோதிடரோட வேலை. வாஸ்துன்னு வந்துட்டால் இங்கே எங்கேருந்து ஆரம்பிக்குது? இந்த நாலாம் பாவம் பார்க்குறப்பே உனக்கு வீடு இந்த ஊரில் ஊரை விட்டு வெளியே அமையும், இந்த தசை பார்த்து அமையும், இவ்வளவு தூரம் இருக்கும், அக்கம் பக்கத்தில் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குங்கிறத ஜோதிடம் பார்த்தே சொல்லிடலாம். அங்கேயே அட்வைஸ் ஆரம்பிக்குது. இல்லை நீங்கள் ஜோதிடமே பார்க்கல, ஒரு வீடு பூர்வீகமாக வந்த வீடு உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறப்ப, ஸோ எல்லாத்துக்கும் ஏஜ் இருக்கு இல்லையா? இப்போ எனக்கு ஒரு ஏஜ் இருக்குது, உங்களுக்கு ஏஜ் இருக்குது, அது மாதிரி ஒரு கட்டடத்துக்கு ஏஜ் இருக்குது. அது ஒரு ஏஜுங்கிறது ஒரு மாமாங்கம் பன்னெண்டு வருஷம்னு சொல்லுவோம். அப்போ எத்தனை ஜெனரேஷன் இதில் வாழ்ந்துருக்காங்க, அப்போ இதில் என்ன மாறுதல்கள்? ஏன்னா எல்லாம் மாறும் என்ற விதி மாறாது, எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது இல்லையா? பிரபஞ்சமே விரிஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறாங்க. அப்போ அந்த இதில் ஏதாவது மாற்றங்கள் நிகழ் நிகழ்ந்திருக்கா, மூதாதையர் வாழ்ந்ததில் இவங்க ஏதாவது மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப ஃபிசிக்கலாக அங்கே போய் பார்க்கணும். இல்லை உங்கள் நீங்கள் வந்து இது புதுசாக ஒரு மூணு சென்ட்டில் எனக்கு ஒரு வீடு கட்டணும், இதுதான் சார் ஐயா வரைபடம் அப்படின்னு சொன்னால் அந்த வரைபடத்தை பார்த்து இந்த இடம் இப்படி இப்படி பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துலேயே முடிஞ்சிடும். இல்லை அதில் ஸ்பெசிஃபிக்காக ஏதோ பிரச்சனை இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா வெளியே இருக்கிறது தான் உள்ளே ஆட்டி வைக்கிது. வெளிப்புறம் இருக்கக்கூடிய வாஸ்து தான் உள்புறத்தை ஆட்டி வைக்கிது. என்னதான் நீங்கள் உள்புறம் நல்லா வச்சுட்டாலும் வெளிப்புறத்தில் இருக்கிற வாஸ்து உங்களை கண்ட்ரோல் பண்ணுது. எப்படி?
ஆகாயம்னு சொல்கிறோம். எல்லோரும் ஆகாயத்தை பார்க்குறோமோ? நான் ஆகாயம்னா ஒரு ஆகாயம் இல்லை, நாலு ஆகாயம் இருக்குது. மகா ஆகாயம், கட ஆகாயம், மேக ஆகாயம், ஜல ஆகாயம்னு அது ஒரு ஆகாயம் இடத்துல நாலு இருக்குது. ஸோ அப்போ எது எது எந்த மாதிரி இருக்குது, சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அவங்ககிட்ட கேட்டு கேட்டு ஒரு இதை திருத்தி கொடுத்துடலாம். இல்லை ஒரு முக்கியமான விஷயம்னா நேரடியாக போய் பார்க்க தன்மையாக இருக்குது. அதனால் வாஸ்து முக்கியம். எது முதல்ல வருது அப்படிங்கிறது அவங்கவுங்க தேவை, இந்த நீடை பொறுத்தது.
ஓகே ஓகே இப்போ வாஸ்துவை பற்றி டீட்டெயில்டாக அதோட பேசிக் பற்றி சொல்லியிருக்கீங்க. இப்போது ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஃபுல் ஆஃப் எனர்ஜி தானே. இப்போது ஒரு வீட்டுக்குள்ளே மனுஷங்க இருக்காங்க அப்படிங்கும் போது வீட்டுக்குள்ளே இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ ஒரு வாஸ்து வந்து இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எந்த அளவுக்கு வந்து ஊக்குவிக்குது?
முதல்ல வாஸ்து அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, it's a receiver. வடமேற்கு மேற்கில் ஒரு கிடுக்கி, அந்த சாளரம், ஒரு ஜன்னல் வைக்கணும், அந்த இடம் திறந்திருக்கணும். அதே நேரத்தில் ஈசான்யத்தில் கிழக்கும் வடக்கும் கட்டாயம் ஜன்னல் இருக்கணும் அப்படிங்கிறது ஏர் ஃப்ளோ. எங்கெங்கே நம்மளை சுற்றி இருக்க மேக்னெட்டிக் எனர்ஜி கரெக்டாக பாஸ் ஆகுதா? அதே மாதிரி தெற்கு மேற்கு, தென்மேற்குன்னு சொல்லக்கூடிய கன்னி நிருதி நிரோபாரம், அதை அடைச்சி வைக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயம். இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். அதே நேரத்தில் வெளியே வெளிப்புறம் இருக்கிற அதில் என்ன இன்ட்ராக்ட் பண்ணுது அப்படிங்கிற விஷயமும் கால்குலேட் பண்ணி நம்ம செஞ்சோம். அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த பாசிட்டிவ் எனர்ஜி is ரெகுலராக அங்கே ரீட்டைன் ஆகிருக்கிறதில்ல. It's recurring, it's not a permanent ins அது வந்து ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய விஷயம் இல்லை. காலையில் எழுந்திரிச்சா வாசலை திறக்கிறோம், சூரிய ஒளி வருது. நைட் டயத்தில் சேஃப்டிக்காக மூடி வச்சிடறோம். ஸோ எந்தெந்த எத்தனை ஜாமம், என்னென்ன ஜாமங்களில் என்னென்ன நடக்கிறது, அப்போ அது வந்து ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கிறது. So this is not a permanent energy. ஏன் அப்படின்னா பூமியே ரிவால்வ் ஆகிக்கிட்டு தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு தான் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு டிகிரி இப்போ ஆரம்பத்தில் இப்போ நிறையா மாறி இருக்கிறது. அப்படி அந்த சோலார் சிஸ்டத்தை சுற்றி வரப்போ ஒவ்வொரு சனமும் மாற்றம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது, ஒவ்வொரு சனமும் மாற்றம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நீ you can not put a you can put a receiver. அங்கே நல்ல எனர்ஜியை வாங்குறதுக்கு ஒரு ரிசீவர் தான் வைக்கிறீங்க. அப்போ அந்த ரிசீவருக்கு பவர் இழந்துருச்சுன்னா அந்த இடம் வந்து ஒரு மோசமான இடத்துல இருக்குது, அது திருப்பி ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறோங்கிறது தான் விஷயம். இதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அமைக்கிறப்பையே சரியாக அமைச்சிட்டோம்னா இந்த சைக்கிளில் எப்படி வரும் அப்படிங்கிறத இது இது அந்த அடிப்படை விதிகளை கரெக்டாக அமைச்சிட்டோம்னா, ஒரு ஆறு அடிப்படை விதிகள் இருக்குது, அந்த விதிகள் படி அமைச்சிட்டோம்னா அதில் ஒன்றும் பெரிய குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸில் வந்து எல்லாருமே கரெக்டான வாஸ்து வந்து கடைப்பிடிச்சி வீடு கட்டுறாங்களா சார்?
அப்படி கட்ட முடியுமா? அதனால எக்ஸ்ட்ரா செலவாகுமானா இல்லை, ரைட்டுங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, it's a pride. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பக்கத்து வீட்டில் வடகிழக்கில் ஒரு போர்ட்டிகோ வச்சுருக்காங்க.
ஒரு போர்ட்டிகோ வச்சுருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் அடுத்த வீடு கட்டுறீங்க, இதே மாதிரி எனக்கு வேணும்னு கேட்குறீங்க. Because you are jealous, அவங்கள மாதிரி நான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் கேட்குறீங்க. பட் வடகிழக்கில் ஒரு டைனமிக் வெயிட் தான். ஒரு வெஹிக்கிள் நீங்கள் ஒரு ஒரு கார் வச்சுருக்கீங்க, நிப்பாட்டுறீங்க, பகலில் கொண்டு போகிறீங்க, டைனமிக் வெயிட். அப்போ ஈசான்யத்தில் அவங்க வச்சுருக்காங்கிறதுக்காக நீங்கள் வச்சுடுவீங்க. அது ப்ளஸ்ஸாக கிடையாது, மைனஸாக கிடையாது. அப்போ எங்கே உருவாகுது அப்படின்னா நமக்கு நாமே ஆசைப்பட்டு உருவாக்கிக்கிறது தான். இப்படி தான் ஒரு வீடு இருக்கணும், இதில் காம்ப்ரமைஸ் ஆகிக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு வட்டம் கட்டிட்டோம்னா கட்டாயம் அது எத்தனை ஜெனரேஷனுக்கு வேணாலும் அழியாமல் அந்த வாஸ்து அப்படியே ரீசைக்கிள் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஓகே, இப்போது வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திசைகள் தானே முக்கியம். So north, south, east, west எல்லாமே வந்து எல்லாருக்குமே பொது. ஆனால் ஒரு ஒரு வீடுமே எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டு தான் கட்டிக்கிறாங்க. ஸோ இது எப்படி வந்து முடிவாகுது? இந்த இடத்துல தான் இது இருக்கணும், இந்த இடத்துல தான் இருக்கணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வீடு வந்து மாற்றி அமைச்சிக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ வாஸ்து ரீதியாக அது வந்து அவங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிருதா, இல்லை ஏதாவது பிரச்சனைகள் வருதா சார்?
நீங்கள் சொன்னீங்க முதல்ல திசைன்னு ஆரம்பிச்சிங்க. திசைகள் நான்கு, திக்குகள் எட்டு, மொத்தம் பன்னெண்டு. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். திசைகள் நாலு, திக்குகள் எட்டு, மொத்தம் பன்னெண்டு திக்கு இருக்குது. இப்போ இதில் ஒருத்தர் இப்போ கிழக்கு பக்கமாக ரோடு போகுது, இவங்க கிழக்கு பக்கமாக வாசல் வைக்காமல் யாரோ ஒரு ஜோதிடர் சொன்னார் வடக்கு பக்கம் வச்சிடுறாங்க. வடக்கு பக்கம் ரோடு போனால் வடக்கு பக்கம் வைக்கலாம். இது வந்து ப்ரைம் ரூல், புரியுங்களா? நீங்கள் அப்போ அவங்களுக்கு வந்து மறைந்து வாழக்கூடிய தன்மை இருக்கவங்களாம் அவங்க வீட்டில் இருப்பாங்க. ஸோ இப்படி மாற்றி வைக்கிறாங்க. ஏன் ரோடு எதுவோ அங்கே தான் சிம்ம வாசல்னு சொல்லக்கூடிய மெயின் டோர் இருக்கும். இப்போ அவங்க விஷயத்துக்கு இஷ்டத்துக்கு மாற்றி வைக்கிறாங்க. நார்மலாக நம்ம பிளான் வந்து வாஸ்துபடி இங்கே வாசல் இங்கே தான் வரணும், எத்தனை பாத்ரூம் வேணும் உங்களுக்கு, உள்படிக்கட்டா வெளிப்படிக்கட்டான்னு கேட்டு கரெக்டாக லொக்கேட் பண்ணி கொடுத்துட்றோம். யாராவது ஒருத்தர் வருவாங்க, எக்கனாமிக்கலாக இருக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, அதை ஒரு ஒரு இன்ஜினியரோ அப்படி அவர் கூட மாற்றிடலாம். அவருக்கு அது வேலையை சுலவாக இருக்கலாம். இல்லை வீட்டில் இருக்க பெண்கள் வந்து எங்களுக்கு இதுதான் வசதி, யூட்டிலிட்டி இங்கே வரணும், அடுப்படிக்கு இங்கிட்டு வரணும் அப்படின்னு, இல்லை இந்த பக்கம் டோர் வேணும்னு ஒரு நீச்சத்தில் ஒரு டோர் கட்டி நான் கிச்சன்லேருந்து இப்படி இறங்கி போவேன், இப்படி இறங்கி போக மாட்டேன், இது தூரம் அப்படின்னாங்கன்னா நோ அதர் கோ. உங்களுக்கு அந்த வசதி வேணுங்கிறத இன்கார்பரேட் பண்ணலாம். பட் எந்த இடத்த திறக்கணுமோ அந்த இடத்த தான் திறக்கணும். இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். இது வந்து வாஸ்து மேலே நம்பிக்கை இருந்து இதை இன்கார்பரேட் பண்ணணுங்கிறவங்களுக்கு இது வந்து எக்ஸ்ட்ரா செலவு இல்லை. நியாயப்படி இது வந்து ஹெல்த்தியாக வாழ்கிறதுக்கு அந்த சொத்து நம்ம கையை விட்டு போகாமல் நம்ம பாரம்பரியம் நல்லபடி மேலே வர்றதுக்கு இது ஒரு வாஸ்து ஒரு வாய்ப்பை கொடுக்குது.
ஓகே சார், நீங்கள் பேசும்போது சொன்னீங்க இப்போ என்ட்ரன்ஸ் வந்து எப்படி அமைச்சுக்கிறாங்களோ வீட்டில் இருக்கிற மனுஷங்களோட குணாதிசயம் வந்து அது காட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க ஸ்டார்டிங்கில். ஸோ இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியமாக இருக்குது சார்? நீங்கள் டேட்டா ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா இதுக்கான?
We we got humpty numbers of data. Sir, you take it my own thing. மா வைகை நதியோட கூடிய நான் மதுரையில் தான் பிறந்தவன். தெற்கு வாசல் அப்படிங்கிற இடத்துல என்னோடய தென்மேற்கு மூலையில் ஒரு கூரை வீட்டில் தான் நான் பிறந்தேன்.
ஓகே.
சரிங்களா? ஆனால் நான் பிறந்த ஜாதகம் இதெல்லாம் எப்படி வளர்ச்சி இருக்கும், முன்னால் முன் அண்ணாமார்கள் எப்படி இருப்பாங்க, அடுத்த வாரிசுகள் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் அது கணிக்கப்பட்ட விஷயம்.
ம்.
அது நம்ம ஜாதகத்துக்குள்ளே போக வேணாம், வெறும் இது மட்டும் வச்சுக்குவோம்.
ஓகே.
தென்மேற்கு மூலை, எங்கள் நான் பிறந்த அந்த கூரை குடிசைக்கு தெற்கையும் மேற்கையும் வந்து இது இருந்தது, ரோடு இருந்தது.
ம். ஓகே. ஓகே. ஆ.
அப்போ என்னோடய வளர்ச்சி அப்போ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அது ஓட்டு வீடாகுது, மாடி வீடாகுது.
ம்.
அப்புறம் ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம், நான் வந்து யூனிவர்சிட்டிக்குள்ளே போகிறப்ப அதை விற்றுட்டு அவுட்டரில் போய் திருப்பியும் பாருங்கள், மேற்க பார்த்து ஒரு மனை தான் கிடைக்கிறது.
Okay okay.
அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா வடகிழக்கு மனை கிடைக்கிது. அப்போ என்னோடய வய ஒரு ஐம்பது வயசுக்கு என்னால் வடகிழக்கு மனையில் போய் வாழ முடிஞ்சுச்சு.
ம். Okay okay.
இது நான் முயற்சி பண்ணலை, என்னோடய பெற்றோர்கள் அதை வரிசையாக செஞ்சுட்டே வந்தாங்க.
ம்.
என்னோடய வயசு, என்னோடய சுக்கிர தசை முடிஞ்சு முடிகிற ஸ்டேஜில் எனக்கு வடகிழக்கு மனை கிடச்சிது.
ஓகே. ம்.
சரிங்களா? அந்த வடக்கும் கிழக்கும் சேர்கிற மனை இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அது கிடச்சிருமானா இல்லை.
ம்.
இது இந்த கர்மா தீரி, நான் இந்த மாதிரி ஒரு சி சினோரியாவில் தான் பிறக்கணும், இந்த சினரியோக்கு மாறணும்.
ஓகே. ம்.
எந்த காலகட்டத்தில் எனக்கு நல்ல திசை பாவங்கள் வருதோ அப்போ எனக்கு வடகிழக்கு மனை கிடைக்கும்.
ம். ஓகே.
ஓவர் நைட்டில் ஆஹா இந்த வாஸ்துக்காரர் சொல்லிட்டார், தென்மேற்கு மனையே ஆகாது, அது வந்து நிர்ருதி நிரோபாரம் ராகு இருக்கிற மனை, எனக்கு வடகிழக்கு மனை தான், அதுதான் கோடீஸ்வர மனைன்னாங்கன்னு நீங்கள் போய் தேடினீங்கன்னா நீங்கள் நூறு புரோக்கர் என்கேஜ் பண்ணாலும் அப்படியே நூறு புரோக்கர் என்கேஜ் பண்ணி ஒரு வடகிழக்கு மனை வடக்கையும் கிழக்கு இருக்க மனை அதில் பெரிய குற்றங்களோடு தான் அவங்களுக்கு கிடைக்கும்.
ம். ஆமா. ம். ஓகே.
அதனால் நீங்களாக எதையும் மாற்ற முடியாது, இந்த பிரபஞ்சந்தான் மாற்றி உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போகுது.
ஓகே. ம்.
அது the Rome is not built in overnight.
Okay.
உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அது கட்டாயம் நடக்கும், இல்லைன்னா அது அடுத்த ஜெனரேஷன் நடக்கும்.
ஓகே.
இல்லை ஆன்மா அப்படிங்கிற விஷயத்துக்கு போகணுன்னா இந்த ஜென்மமில்ல அடுத்த ஜென்மத்தில் நடக்கும், திரி ஜென்மத்தில் நடக்கும்.
சார், நம்ம தொடர்ந்து வந்து வாஸ்து ஜோதிடம் ரெண்டுமே கலந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போது கிழக்கு மனை வாசல் அப்படின்னு சொல்லி அந்த வீடுகள்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ அது வந்து கரெக்டாக வாஸ்துப்படி எல்லாமே அந்தந்த இடத்துல வந்து அமைஞ்சிருது. இப்போது மற்ற டைரக்ஷனில் இருக்கிறது வந்து அவ்வளோ சுலபமாக வந்து அமையறதில்ல. ஏதோ ஒரு குறைபாட்டோட தான் ஒரு இடத்துல வந்து நம்ம இஷ்டப்பட்டு ஒன்று பிளான் பண்ணியிருப்போம், ஆனால் அந்த இடத்துல அது வைக்க முடியாமல் போயிடுது. ஸோ கிழக்கு மனை தான் கரெக்டான இதா, இல்லை மற்ற டைரக்ஷன்லேயும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அதை அமைச்சிக்க முடியுமா? இதை எப்படி டிசைன் பண்ணுறது சார்?
திசைனா நாலு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். திசைனா நாலு, கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு, இதுதான் நாலு திசை. திக்குகள் தான் எட்டு, ஆ மொத்தம் பன்னெண்டு. இப்போ நீங்கள் வாசல் வைக்க போகிறது திசையை பேஸ் பண்ணி தான் வைக்க போகிறீங்க, ரைட்டுங்களா?
ம்.
No other go. உங்களுக்கு ரோடு எந்த பக்கம் இப்போ கிழக்கு பக்கம் ரோ கிழக்கில் ரோடு போய்கிட்டு இருந்ததா நீங்கள் கிழக்கு வாசல் தான் வைக்கணும். இது ப்ரைம் கண்டிஷன். தெற்கில் ரோடு ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா தெற்கு பக்கம் தான் வைக்கணும். சரிங்களா? அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அந்த இடத்துல நல்ல வாசலே இல்லையானா கட்டாயம் இருக்கிறது. தெற்குக்கு மட்டும் ஒரே ஒரு வாசல் இருக்குது. ஆப்ஷன் எவ்வளோ இருக்குது? ஒரு ரெண்டு ரெண்டு இடத்துல வைக்கிற அளவுக்கு ஆப்ஷன் இருக்குது. நகட்டி வைக்கிற அளவுக்கு ஆப்ஷன் இருக்குது. பட் மேற்கை பொறுத்தளவுக்கு, வடக்கை பொறுத்தளவுக்கும், கிழக்கை பொறுத்தளவுக்கும் இந்த வாசல் வைக்கிறதுக்கு ஆப்ஷன் நிறையா இருக்குது. அப்போ பெரும்பாலும் தெற்கு பார்த்த மனைகளில் வந்து ஒரு அம ஏன்னா உள்ள என்ட் அந்த மனையில் என்ட்ரு ஆனவுடனே அதை அக்னியோட தெற்கு பக்கத்தில் தான் என்ட்ராகிற மாதிரி வரும். உச்ச வாசல் அந்த ஒரு இடத்துல இருக்குது. என்ட்ராக வர்றப்ப அந்த இடத்துல ரிசப்ஷன் இருக்குது. நான் எப்படி அந்த இடத்துல என்ன வரணும்? அக்னி கிச்சன் வரணும். அப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வடமேற்குக்கு கொண்டு போவோம். இது தெற்கு பார்த்த ஒரு மனைக்கு மட்டும்தான் அந்த இந்த சங்கடங்கள் வருமே ஒழிய மற்ற மூணு திசைக்கும் வரப்போகிறதில்ல. எல்லா திசையும் நல்லது, அஷ்டமாதிக்கும் நல்லது. புரியுதுங்களா? அதுக்கேற்ற மாதிரி தாராளமாக தெற்கு மட்டும்தான் நீங்கள் சொல்கிற இந்த காம்ப்ளிகேஷன் வரும். ஆனால் அதை சரியாக அமைச்சிட்டாங்கன்னா அந்த மாதிரி பொருளை அள்ளித்தரக்கூடிய ஒரு வாஸ்து நீங்கள் பார்க்க முடியாது. என்ன ஒரே ஒரு சாக்ரிஃபைஸ், அது சதுரமாக இருந்துடக்கூடாது. ஏன்னா வடமேற்கில் நீங்கள் கிச்சனை கொண்டு போகிறப்ப அது பிரம்மத்தை தொற்றக்கூடாது, அது ஒன்று தானே தவிர மற்றபடி அது மாதிரி யோகம். நிறைய பெண் குழந்தைகள் இருந்தாக்க வீட்டோட மாப்பிள்ளை இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் எல்லாம் அதுதான் கொடுக்கறது. அது கொடுக்குற அதிர்ஷ்டங்கள் நிறைய.
அது வந்து சரியாக அமைச்சுக்கணும் இல்லைங்களா? இப்போ இருக்கிற வாஸ்துக்கலை நிபுணர்களோ இல்லை டிசைனர்ஸோ வந்து அது கரெக்டாக வந்து அமைச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த ஃபேமிலி வந்து நல்ல ஸ்டேஜுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
ஜாமெட்ரிக்கலி it's a Taurus. அப்போ வந்து ஒரு ஸ்பெஷலைசேஷன் ஏரியா. இப்போ நான் இதில் நல்லா இதே வேலையாக இருக்கிறவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா உங்கள் வேலை எளிமையாயிரும். இல்லை நானே கற்று வர்றேன் அப்படின்னா தாராளமாக கற்று வரலாம். இது ஒன்று கம்பசூத்திரம் இல்லை, எல்லாமே அவைலபிள். சாஸ்திர பிரமாணம் கேட்டால் இந்த புஸ்தகத்தில் இந்த இடத்துல பிரமாணம் இருக்குது பாருங்கள், இந்த சாஸ்திர பிரமாணத்தை பாருங்கள், இதுபடி அமைச்சுக்குங்கன்னு சொல்லலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நமக்கு படிக்கிறதுக்கு நேரம் வேணும். நம்ம இதை வந்து சின்ன பிள்ளையிலேருந்து படிச்சிருக்கணும். இல்லை இதே தொழிலை அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களோட அட்வைஸை எடுத்துக்கிட்டு நம்ம அமைச்சிக்கிறது நல்லது.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வாஸ்துவோட அடிப்படை விஷயங்கள்லாம் வந்து நிறையவே சொல்லியிருக்கீங்க. ஸோ இன்னும் மேற்கொண்டு பேசலாம் சார், வாஸ்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு பேசலாம். ஸோ அது வரைக்கும் நன்றி, வணக்கம் சார்.